தேவேந்திரகுல இளம் சிங்கங்களை உணர்ச்சிகரமாக தட்டி எழுப்பிய.
வணக்கம் அனைவருக்கும். மருதமலர் உறவுகள் ஆலோசனை குழுவிலிருந்து நான் சேக்ஸ் மருத குடும்பம் பேசுகிறேன். இந்த கோயில் திருவிழாக்களில் நிறையா பேர் புரிதல் இல்லாமல் இந்த மண்டகப்படி நடக்கிற விஷயங்களில் எல்லா விஷயத்துலையும் சரி, இந்த கோஷம் போடுறது, தேவையில்லாமல் பிற சாதிகளை வந்து இழிவாக பேசுகிறது, இதெல்லாம் வந்து நல்ல ஒரு காரியங்கள் இல்லை. நல்ல ஒரு முன்னேற்றங்களை வந்து முன்னெடுத்து செல்கிற நேரத்தில் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்மளுக்கு தடையாக இருக்கும். எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, அந்த விசேஷம் வந்து நம்மளுக்கு நடக்கிறது. இப்போ மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து மண்டபடி நடக்கிறது வந்து அது நம்ம வீட்டு விசேஷம். நம்ம இந்த மாதிரி பிரச்சனையை செஞ்சோம் அப்படின்னா நம்ம வந்து நிறைய பேர் பிரச்சனை பண்ணுறதுக்காக வருவாங்க. நம்ம வந்து பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணணும். பிரச்சனை நடக்காமல் நம்ம நம்ம தான் பார்த்துக்கணும். அது ஏன்னா நம்ம வீட்டு விசேஷம். நம்ம வீட்டு விசேஷத்தில் நம்மளே வந்து பிரச்சனை பண்ணுனா நம்மளே மல்லாக்கப்படுத்திக்கிட்டு காரி துப்புறது மாதிரி அது யார் மேலே விழுகும்? நம்ம மேலே தான் விழுகும். அப்போ இதனால என்ன செய்வான், இந்த மாதிரி இவங்க எப்பயுமே இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுறவங்க அப்படின்னு சொல்லி எந்த காரியமும் நடக்காமல் ஏற்கனவே நிறைய இடங்கள்ல பழனி முருகன் கோயிலில் நிறைய இடங்கள்ல வந்து நம்மளுக்கு வந்து உரிமைகளை வந்து மறுக்கப்பட்டுருச்சு. மீண்டும் மீண்டும் அதே தவறுகளை பண்ணாங்கன்னா இப்போ தான் ஓரளவுக்கு ஏதோ பேசி ஒருமித்த கருத்தோட ஒரு பட்டியல் இனத்துலேருந்து வெளியே வர்றதுக்காக நம்ம வந்து ஒரு முயற்சி எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி காரியங்கள் வர நேரத்தில் நீங்கள் வந்து எல்லா விஷயத்துலையும் இப்படி நிறையா விஷயங்களை வந்து நம்ம ரொம்ப வீராப்பாக பேசுகிறீங்க. ஏதாவது பேசுகிறதுனால உங்களுக்கு ஏதாவது காரியம் நடந்திருக்கா இல்லை சொல்லுங்கள். அரசியல் அமைப்புலையும் சரி, இதை நல்லா நல்லா யோசிச்சு பாருங்கள். இப்போ எத்தனை கொலைகள் நடந்திருக்கு, என்ன செஞ்சுருக்கீங்க சொல்லுங்கள். என் யாராவது இது நாள் வரைக்கும் அந்தந்த ஊர்கள்லையும் சரி, தலைவர்களுக்கு எத்தனை தலைவர்கள், எத்தனை கட்சி, எத்தனை கூட்டணி, ஏதாவது ஒன்று செஞ்சுருக்கீங்களா சொல்லுங்கள். ரொம்ப ம யோசிச்சு பாருங்கள். இது நாள் வரைக்கும் ஏதாவது நடந்திருக்கா? இந்த நடந்த கொலைகளுக்கு உங்களால் ஏதாவது செய்ய முடிஞ்சிச்சா? முடியலை. அப்போ காரியம் சாதிக்க தெரியணும். யாரு காலில் விழுக சொல்லலை, யாருக்கும் அடிமையாக இருக்க சொல்லலை. தெம்பா வீரமாக நிற்கணும். நம்மளுக்கு வர்ற நம்ம வீட்டு விசேஷங்கள் மாதிரி கோயில் திருவிழாக்களில் வந்து நம்ம எவ்வளோ நல்லபடியாக நடந்துக்கிறோமோ அப்போ தான் வந்து நம்ம அதுக்கான மரியாதைகளை சம்பாதிக்க முடியும். எல்லா சமுதாயமும் அப்புறம் ஒன்று சேர்ந்துருவான். நீங்கள் அப்புறம் எப்பயுமே வந்து பட்டியலேருந்து வெளியும் வர முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாது. அப்படியே பேசிக்கிட்டு வெறும் கூ கூச்சல் போட்டுக்கிட்டு வெறும் கோஷம் போட்டுக்கிட்டு வாழ்க வாழ்கன்னு சொல்லிக்கிட்டு தலைவர் பேர்களை சொல்லிக்கிட்டு இப்படியே ரோட்டில் தெரிய வேண்டியது. ஒரு காரியமாகாது. நல்ல காரியங்கள் செய்யணும் அப்படின்னா ஒரு சில நேரங்களில் நம்ம அமைதியாக இருக்கணும்.